வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக மிகவும் தைரியமானவர்கள், தலைமை பண்பு கொண்டவர்கள் மற்றும் பெருந்தன்மை உள்ளவர்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் ஒருவித கம்பீரத்துடன் இருப்பார்கள். மற்றவர்களை வழிநடத்தும் திறமையும் தன்னம்பிக்கையும் இவர்களுக்கு இயல்பாகவே அமையும். எந்த ஒரு சூழ்நிலையையும் திறம்பட சமாளிக்கும் மனோபலம் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள், மாறாக அவற்றை ஒரு வாய்ப்பாக கருதுவார்கள். அனைவராலும் மதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்களின் பேச்சு மற்றும் செயல்களில் ஒருவித தெளிவும் உறுதியும் இருக்கும்.
தங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் செயல்படுவார்கள். தங்களது லட்சியங்களை அடைய இவர்கள் கடினமாக உழைப்பார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் சிம்ம லக்னக்காரர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசமும் பொறுப்பும் கொண்டவர்கள். இவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்க எதையும் செய்வார்கள். வீட்டில் ஒரு தலைமை பண்புடன் செயல்பட்டு குடும்ப முடிவுகளை எடுப்பதில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். தங்கள் துணை மற்றும் குழந்தைகளிடம் அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ வேண்டும் என்று விரும்புவார்கள். பண்டிகைகள் மற்றும் விசேஷங்களை சிறப்பாக கொண்டாட விரும்புவார்கள். உறவினர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதை முன்னின்று தீர்க்க முயற்சிப்பார்கள். தங்கள் குடும்பத்தின் கௌரவத்தை உயர்த்துவதில் ஆர்வம் காட்டுவார்கள். வணிகம் மற்றும் தொழிலில் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் சிம்ம லக்னக்காரர்கள் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் இயற்கையாகவே தலைமை பண்புகள் கொண்டிருப்பதால் ஒரு நிறுவனத்தை வழிநடத்தும் திறமை இவர்களுக்கு உண்டு. சுய தொழில் செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் தைரியமாக தொடங்கி வெற்றிகரமாக முடிப்பார்கள். இவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் வரை ஓயமாட்டார்கள். தங்கள் தொழிலில் புதுமைகளை புகுத்தி முன்னேற விரும்புவார்கள். தங்கள் கீழ் பணிபுரிபவர்களை சரியாக வழிநடத்தி அவர்களிடமிருந்து சிறந்த வெளியீட்டை பெறுவார்கள். இவர்களுக்கு நிர்வாகத் திறனும் முடிவெடுக்கும் திறனும் அதிகம். தொழிலில் நேர்மையையும் உழைப்பையும் முதலீடாக கருதுவார்கள். வேலையை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் சிம்ம லக்னக்காரர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படுவார்கள். இவர்கள் தங்கள் வேலையை மிகவும் நேர்மையாகவும் திறமையாகவும் செய்வார்கள். ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் அதை முழுமையாக நிறைவேற்றும் வரை ஓய்வெடுக்க மாட்டார்கள். இவர்களுக்கு தலைமை பதவிகள் மிகவும் பொருத்தமானவை. மற்றவர்களை வழிநடத்தி ஒரு குழுவாக செயல்படுவதில் இவர்களுக்கு ஆர்வம் அதிகம். தங்கள் வேலையில் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவார்கள். புதிய சவால்களை எதிர்கொள்ள எப்போதும் தயாராக இருப்பார்கள். தங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்வார்கள். தங்களது உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரத்தை விரும்புவார்கள். நிதி விஷயங்களில் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் சிம்ம லக்னக்காரர்கள் பொதுவாக தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். இவர்கள் பணத்தை சம்பாதிப்பதிலும் அதை நிர்வகிப்பதிலும் திறமையானவர்கள். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புவார்கள். இருப்பினும் பணத்தை வீணாக செலவழிக்க மாட்டார்கள். முதலீடுகள் செய்வதில் ஆர்வமாக இருப்பார்கள்.
தங்கள் எதிர்காலத்திற்காக சேமிக்க திட்டமிடுவார்கள். சில சமயங்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகவும் பணத்தை செலவு செய்வார்கள். இவர்களுக்கு பணத்தின் மதிப்பு தெரியும் என்பதால் அதை கவனமாக கையாளுவார்கள். சரியான முதலீடுகளை செய்து தங்கள் செல்வத்தை பெருக்கிக் கொள்வார்கள். நிதி நிலைமையை மேம்படுத்த கடுமையாக உழைப்பார்கள். பண விஷயங்களில் ஒரு தெளிவான பார்வை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் சிம்ம லக்னக்காரர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இவர்கள் உடற்பயிற்சி செய்வதிலும் தங்கள் உடலை பராமரிப்பதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவார்கள். இருப்பினும் சில சமயங்களில் அதிக வேலைப்பளு காரணமாக மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடலாம். இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உணவருந்தி போதுமான ஓய்வு எடுப்பது அவசியம். தங்கள் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை கொண்டு செயல்படுவார்கள். நேர்மறை சிந்தனையை வளர்த்துக் கொள்வதன் மூலம் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவார்கள். தங்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். குழந்தைகளைப் பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் சிம்ம லக்னக்காரர்கள் தங்கள் குழந்தைகளை மிகவும் நேசிப்பார்கள். அவர்கள் திறமையானவர்களாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் வளர ஊக்கமளிப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியையும் வாய்ப்புகளையும் வழங்குவார்கள். அவர்களுடன் விளையாடி அவர்களின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்வார்கள். குழந்தைகளின் ஆசைகளையும் கனவுகளையும் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் நண்பராகவும் இருந்து அவர்களை வழிநடத்துவார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குழந்தைகள் தங்கள் வாழ்வில் வெற்றி பெற தேவையான அனைத்து ஆதரவையும் வழங்குவார்கள். பயணத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் சிம்ம லக்னக்காரர்கள் புதிய இடங்களுக்கு பயணம் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். சாகச பயணங்களை விரும்புவார்கள். வரலாற்று இடங்கள், மலைப்பகுதிகள் மற்றும் கடலோரப் பகுதிகளுக்கு செல்ல விரும்புவார்கள். தங்கள் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் புதிய கலாச்சாரங்களை அறிந்து கொள்வதற்கும் விரும்புவார்கள். சுற்றுலா சென்று புதிய இடங்களை ஆராய்வதில் இவர்களுக்கு அதிக விருப்பம் உண்டு. வெளிநாடுகளுக்குச் சென்று உலகத்தை பார்க்க விரும்புவார்கள். இவர்கள் பயணங்களின் மூலம் மன அழுத்தத்தை குறைத்து புத்துணர்ச்சி பெறுவார்கள். பயணம் செய்வது அவர்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்காக இருக்கும். முடிவாக, சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் கொண்டவர்கள் இயல்பிலேயே தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் பெருந்தன்மை கொண்டவர்கள். இவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். குடும்பம், தொழில், வேலை, நிதி மற்றும் ஆரோக்கியம் என அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு தனித்துவமான முத்திரையை பதிக்க விரும்புவார்கள்.
மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்வார்கள். இவர்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் தங்கள் வாழ்க்கையை நடத்துவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.